அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, சினிமா என்பது ஒரு கருத்தை அடிப்படையாக சொல்ல வேண்டும், கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்ல வேண்டும் என்று கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
ஆ
இன்றைக்கு பணத்தினுடைய ஆசையினால் அதே கதைக்கு முக்கியத்துவத்தை மாற்றி சதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் நடுவர்கள்.
ஆ சபாஷ்.
அன்றைக்கு நடித்து காட்டினார்கள், இன்றைக்கு காட்டி நடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
ஆ காட்டி நடிக்கிறாரு, புரியுவா உங்களுக்கு?
ஆமா, ஏன்னா ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி கொடுத்து ஒரு திரைப்படத்தை எடுக்கின்றார்கள்.
ஆ ஆ
அவர்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம் என்று சொல்கின்றார்கள்.
ஆ
அந்த நடிகைக்கு ஒரு நல்ல சேலை வாங்கி கொடுத்தானா நடுவர்களே?
முதல்ல நடிகைக்கு சேலையை வாங்கி கொடுங்க.
இப்படி காட்சிகளும் அமைப்புகளும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
ஆ
சகோதரிகளாக பார்க்க வேண்டிய இளம் பெண்களை காதலிகளாக பார்க்க வைத்தது இந்த சினிமா நடுவர் அவர்களே.
சபாஷ்
பெற்றோர்களை எதிரிகளாக காட்டியது இந்த சினிமா.
சபாஷ்.
அப்பா வந்து அன்னைக்கு எவ்வளவு அன்பாக அப்பா நீ வாய் நிறைய அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் கொஞ்சும் போது குத்துகின்றே மீச முடிக்கிறோம் இல்லையா?
ஆ
அன்னைக்கு அப்பாவினுடைய மீது இருந்த அந்த பாசம் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய அப்பாவினுடைய சொல்லை கேட்டு நடந்தார்கள்.
ஆ
இன்னைக்கு அப்பாவை டேடின்னு கூப்பிடுறான்.
டேடின்னு கூப்பிட்டா கூட பரவாயில்ல, அப்பா டேன்னு கூப்பிட்றான்.
அப்பா டே பார்த்தீங்களா?
அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துங்க. டேய் அப்பா டேய், உனக்கெல்லாம் வேற வேலை இல்லையாடா?
ஆமா, அதாவது அப்பா அம்மா சகோதரி சகோதரன் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளோடு சேர்ந்து முகம் சுளிக்காமல் ஒரு சினிமாவை உங்களால் பார்க்க முடியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
முடியுமா? கஷ்டம்தான்.
ஆபாச வார்த்தைகள் அனைத்தும் இருக்கிறது.
ம்
என்னென்ன தேவையில்லையோ அத்தனையும் சின்ன குழந்தைகளுடைய அந்த பிஞ்சு நெஞ்சிலே விதைக்கக்கூடிய காலம் இந்த சினிமா காலத்தில் இப்ப எடுத்துட்டு இருக்க நடுவர் அவர்களே.
ஆ
இந்த சின்ன குழந்தைகளுக்கு என்ன நல்ல கருத்தை கொடுத்தா சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு நாலு பேர் கல்லூரிக்கு வாரான், ஒருத்தனை லீடரா வச்சு அவனை ஹீரோயினா ஹீரோயாட்டு மாற்றி அவனை ஹீரோயிசமாக மாற்றி அவன் மூலமாக அடிதடி வன்முறையை தூண்டுவது இந்த சினிமா நடுவர்கள்.
சினிமா. ஆ ஆ
இல்லைன்னு சொல்ல முடியுமா? காதல் என்பதை புனிதமாக கருதினார்கள் நம் தமிழர்கள். நீங்க சொன்னது மாதிரி தான்.
ஆ
அன்னைக்கு ஜல்லிக்கட்டு காளையை அடக்கினால் அவனுடைய வீரத்தை பார்த்து ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள்.
ஆ
அதை பார்த்து கொண்டிருந்த பெண்களும் இவனைப் போல் ஒரு ஆடவனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையில அன்னைக்கு பார்த்து ரசிச்சான்.
ஆ அவ்வளோ வீரம்.
அன்னைக்கு வீரம் இருந்தது.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு உள்ளம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு, ஹே நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, ஹே நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அப்படி டக் டக் டக்குன்னு அந்த வீரத்தை எப்படி இருந்து, பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
அவர்களே, ஆமா,
இது பாரதி சின்ன குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்த வீரம். வீரம் அன்னைக்கு சொல்லி கொடுக்கானா?
பெண்களுக்கு அழகு என்னது நடுவர் அவர்களே? ஆடைதான் அழகு.
ம்
அந்த ஆடை அலங்காரங்கள் என்பது ஒரு பெண்ணுக்கே உரித்தானது.
ஆ
பூவும் பொட்டும் தான் ஒரு பெண்ணுக்கு புகழ் தருவது நடுவர் அவர்களே.
ஆ
அப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் ஆடைகளை எல்லாம் குறைத்து இன்றைக்கு அசிங்கப்படுத்திக் கொண்டிருப்பது சினிமா நடுவர் அவர்களே.
ம் இதை தான் அவன் புரட்சினியே சொல்ல வரான். புரியுதா உங்களுக்கு?
ஆமா, இது என்ன புரட்சி இருக்கு?
புரட்சிங்கக்கூடியது, புரட்சி பெண்ணுன்னா யாரு? அவன் காமிக்கக்கூடிய புரட்சி பெண்ணுன்னா ஆடை குறைப்பு, ஆணுக்கு நிகராக தண்ணி அடிக்கக்கூடியவா புரட்சி பெண், ஆணுக்கு நிகராக அவனை மாதிரி நான் நாலு கல்யாணம் பண்ணக்கூடியவா புரட்சி பெண்.
ஆமா,
இப்படிங்கக்கூடியதை புரட்சி பெண்ணுன்னா இப்படி கொண்டு வந்துட்டான்.
இப்படியே இந்த சமூக சமூகத்தை சீரழிய வைத்துக் கொண்டிருப்பது சினிமா நடுவர் அவர்களே.
புரட்சிக்கே மா அர்த்தத்தை மாத்திட்டான். ஆ
என்ன அதுல நல்ல விஷயங்கள் என்ன இருக்கு? அரைகுறை ஆடைகளுடன் ஒரு பெண்ணை ஆட வைத்து அவளை வீதியிலே ஓட வைத்து அதை பார்த்து ரசிப்பதுதான் சினிமா என்றால் அந்த சினிமா தேவையில்லை.
ஆ தேவையில்லை சினிமா.
பாருங்க, நிறைய படத்துல சோத்து பானையே காலை வச்சு தட்டுறான் நடுவர் அவர்களே.
ம் ஆ
இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு எங்கேயாவது விளை நிலங்கள் இருக்கிறதா?
ஆ
இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிளாட்டு போட்டாச்சு.
ம்
நம்ம இனி சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் நடுவர் அவர்களே?
அதான் எனக்கும் தெரியல.
பாருங்க, எங்க பார்த்தாலும் பாருங்க, ஒரே பார் மதுக்கடை.
ஆ ஆ
அதுலேயும் ஸ்கூல் பசங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கெட்டு போவதற்கு அந்த திரைப்படத்தின் வாயிலாக பத்து பேர் சேர்ந்து அந்த படத்தை பார்க்குறான்.
ஆ
பத்து பேர் சேர்ந்து குடிக்கிறத காட்டுறான்.
ஆ
இந்த பசங்க பார்க்கக்கூடிய படத்தில் அவன் குடிக்கிறத பார்த்து அதே போல் நாமளும் குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்.
ஆ
அன்னைக்கு ஒரு பையன் ஸ்கூலுக்கு ரெண்டு பேர் வந்தவன் என்ன பண்ணா நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கான்.
ஆ
வந்த உடனே வாத்தியார் நிறுத்திட்டார், நில்லுடா, எங்கடா போகிற, தண்ணி அடிச்சிருக்கியா அப்படின்னு பிடிச்சி போடா உங்கள் அப்பாவை கூட்டுருவா அப்படின்னு உடனே பையன் நேராக அப்பாவை கூட்டான்.
ம் ம்
வாத்தியார் சொன்னார், உங்கள் பையன் என்ன வேலை செய்திருக்கான்னு தெரியுமா, நல்லா குடிச்சிட்டு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே வாத்தியாருக்கு முன்னே போட்டு அவனை அடி அடின்னு அடிச்சிட்டான்.
ஆ பரவாயில்ல.
தகப்பனார் அடிக்கார். அடித்த உடனே வாத்தியார் சொல்கிறார், ஐயோ இங்கே வச்சு ஏதோ நடந்துடாம பையன் செத்துக்கிட்டு போயிடாம நீங்கள் அடிக்காதுங்க அடிக்காதுங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்தாங்க.
ஆ
இருந்தாலும் அடியில் நொறுக்கிட்டார்.
ஆ
கடைசியில் என்னன்னு கேட்டதில், நான் குடிக்கிறதுக்கு வாங்கி வச்சுருந்த பாட்டில் இந்த பையன் களவாண்டு கொண்டு வந்து பசங்க கூட தண்ணி அடிச்சிருக்கான், எனக்கு ஒரு நாளாவது ஒரு பெக்கு கிடைக்குதான்னு கேட்குறான்.
ஆ ஆ தகப்பனும் இப்படி தான் இருக்கான், பிள்ளையும் இப்படி தான் இருக்கு.
தகப்பனும் அப்படிதான் இருக்கு. அப்போ பிள்ளை அப்போ அத்தனை சீரழிவுக்கும் காரணம் என்ன?
எப்படி சமூகம் விளங்கும்?
ஆமாம்,
தகப்பனும் பிள்ளையும் சேர்ந்து இருந்து தண்ணி அடிக்கிற மாதிரி காட்சி வச்சிருக்கான்.
காட்சிகளை வச்சிருக்கானே நடுவர் அவர்களே.
தாய் வந்து மகனுக்கு ஊற்றி குடிக்கிறது மாதிரி காட்சி வச்சிருக்கான்.
ஆமாம்
மகன் வந்து மகா, இந்த ஏதோ ஒரு படத்தில் மகா வந்து சத்யராஜ் தகப்பனா நடிப்பார். அவருக்கு பீர் வாங்கி கொடுப்பா. ஆ ராஜா ராணி அண்ணன் சொல்லிட்டார். நயன்தாரா எப்படியெல்லாம் காட்சி கொண்டு வந்துட்டான் பாருங்க.
ஆமாம் நடுவர் அவர்களே,
அப்போ என்ன சொல்ல வரேன்னா, எதுவும் தப்பு இல்லை, நீங்கள் நாங்களும் இப்படி தான் இருக்கோம், நீங்களும் அப்படியே இருங்க. நீ
அதுக்கும் ஒரு பாட்டு வச்சிருக்கான். கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி கூடி குன்ன கூடி மச்சான போல் பாட போறேண்டா, கண்ணாடி கோப்பையிலே கண்ணு மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டு புட்டா ஓடி போகும் காய்ச்சலடி, போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலிசந்தான்.
ஆ
ஏன் நிறைய நடிகைகள் பாருங்க, இன்னைக்கு பாருங்க, முட்டுக்கு கீழே எந்த ட்ரெஸ்ஸுமே இருக்காது. முட்டுக்கு கீழே கீழே வந்து ஏன்னா எப்பவுமே ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ
அதை ஆம்பளை தான் பயன்படுத்திட்டு இருந்தான் ஷார்ட்ஸு.
ஷார்ட்ஸ் இப்போ யூடியூப்லேயும் ஷார்ட்ஸு தான், ஃபேஸ்புக்லேயும் ஷார்ட்ஸு தான், இப்போ போட்டுக்கிட்டு தெரியாதான் ஷார்ட்ஸு தான்.
ஆமாம், எல்லா இடமும் ஷார்ட்ஸை போட்டு, ஆமாம், எல்லாம் ஷார்ட்ஸ் ஆட்டே ஆக்கிட்டாங்க வாழ்க்கை.
வாழ்க்கையே ஒரு ஷார்ட்ஸ் ஆகிட்டு பார்த்தீங்களா? அந்த சா அந்த ஷார்ட்ஸையும் போட்டுட்டு அவள் வரும்போது, சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தில் தேன் தானே, சொப்பன சுந்தரி நான் தானே, லாந்தர் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே உழைப்பேனே, தீண்டும் இன்பம் தோன்றும் நெஞ்சில் தோன்றும் நெஞ்சில் தோன்றும் தோன்றும் தோன்றும், ஆ நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி.
ஆமாம், ஆயிரம் நல்ல கருத்துக்களை சொன்னாலும் கூட நடுவர் அவர்களே, ஒரே ஒரு நல்ல கருத்து இல்லாத அந்த ஒரு கருத்தை சொல்லும்போது ஏதாவது ஒரு சீரழியக்கூடிய ஒரு கருத்தை சொன்னா அந்த கருத்து தான் அவனுடைய மனதிலே பதிகின்றது நடுவர் அவர்களே.
ஆ ஆ
இதுதான் உண்மை.
பொதுவாகவே ஒரு இயல்பு உண்டு நம்ம மக்களுக்கெல்லாம். சமூகத்தில் நீங்கள் தெரியும் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பொண்ணு ஐஏஎஸ் பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், கலெக்டர் ஆகிட்டுன்னா யாருக்கிட்டையும் அவ்வளோ ஈஸியில் சொல்ல மாட்டானு. எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ள பொண்ணு கலெக்டர் ஆகிருக்கு அப்படின்னு யாருக்கிட்டையும் நல்ல விஷயத்தை பரப்பதுக்கு மனசு வராது. ஆனால் பக்கத்து வீட்டில் உள்ள பொண்ணு எவங்கிட்ட ஓடி போயிட்டுன்னு வைங்களேன், ஒரு செகண்டுக்குள்ளே ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஊர் முழுக்க ஊரை தாண்டி மாநிலத்தை தாண்டி கொண்டு விட்டுட்டு வந்துடுவான்.
ஆமாம்
அதுதான் இயல்பு. அதே தான் நல்ல விஷயம் ரொம்ப மெதுவாகத்தான் என்ன செய்யும், பரவும். ஆனால் இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் ரொம்ப சுலபமாக என்ன செய்யணும், பற்றி எரியிறது மாதிரி வந்துடும்.
ஆமாம்.
ஆ
நடுவர் அவர்களே, அதாவது ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஆ
அந்த படத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்கும்.
ஆ ம்
ஆனால் என்னென்னா, ஸ்கூலுக்கு ஒரு பொண்ணு ஒரு வாரம் வரல, ஒரு மாதம் வரலன்னு வைங்களேன், அந்த பையனுக்கு ஒரு சந்தேகம், ஏன் வரல அப்படின்ட்டு.
ஆ ஆ ம் ஆ
அப்போ திரும்ப ஒரு நாள் அந்த பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு வந்த உடனே அந்த பையன் ஒரு பூவை கொண்டு கொடுக்குறான்.
ஆ
ஹாப்பி வயசுக்கு வந்துட்டேன்.
ஹே ஹே
எப்படி கெடுக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆ
இதெல்லாம்
மே மாசம் தொண்ணூத்தெட்டில் மேஜரானேனே, மேஜரான நாளா நானும் பேஜரானேனே, இப்படிலாம் ஒரு பாட்டு வச்சு கொடுத்துருக்காங்க, பார்த்துட்டு இருக்கான்.
மேஜர் மேஜர். இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, வட்டிக்கு பணம் வாங்கி ஒரு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்தின் மூலமாக சம்பாதிக்க வேண்டும் என்று இருக்கின்றார்களே, இவர்களுக்கு நல்ல நோக்கம் தெரியுமா?
ஆ
இல்லை, இதை விட இரண்டு மடங்காக இந்த பணத்தை பெருக்க வேண்டும் என்று அந்த திரைப்படத்திலே தகாத காட்சிகளையும் தகாத வார்த்தைகளையும் தகாத பாடல்களையும் கொடுத்து ஒரு திரைப்படத்தை இன்றைக்கு வடிவமைக்கின்றார்கள் என்றால் அந்த திரைப்படத்தினால் என்ன பயன் என்று சொல்லுங்கள் நடுவர்கள்.
ஆ என்னம்மா பயன் இருக்கு?
சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய்.
ஆ
தமிழா நீ பேசுவது தமிழா. அப்ப இன்னைக்கு தமிழை இன்றைக்கு கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழுக்கு இடையே ஆங்கிலத்தை புகட்டி தமிழா ஆங்கிலமா என்று தெரியாத மொழியை அங்கே சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குன்னா, சினிமா இன்றைக்கு நல்ல சூழ்நிலையில் நம்மளை அழைத்து செல்லவில்லை நடுவர்களே.
ஆ
அது மட்டுமல்ல, இன்னைக்கு அப்பா ஒரு சொல் சொன்னால் அதை கேட்கவில்லை, தனக்காக உழைக்க வேண்டும் என்றால் உழைக்கவில்லை.
அப்பாவுக்காக உழைக்கவில்லை, அம்மாவுக்காக உழைக்கவில்லை, சகோதரிக்காக உழைக்கவில்லை, தனக்காக உழைக்கவில்லை. தன்னுடைய தலைவன் ஒரு படம் எடுத்து விட்டான் என்றால் அந்த தலைவனுக்கு ஒரு கட் அவுட் வைத்து அந்த கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்து அந்த நாற்பது அடி உசரத்திலிருந்து கீழே விழுந்து தன்னுடைய உயிரையே போக்கிக் கொள்கின்ற இளைஞர்களுக்கு இந்த சினிமா எப்படி ஒரு வழியை காட்டும் நடுவர்களே.
ஆ ஆ ஆ ஆ சபாஸ். ஆ
எனவே இந்த சமூகம் த தடுமாறுவதற்கும் தடம் புரளுவதற்கும் காரணமாக இருப்பது இந்த சினிமாதான், சினிமாதான் என்று நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ் சபாஸ்.